Hi, welcome to my channel. நான் வந்து ஆட்டுக்கால் வச்சு ஒரு பாயா செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கடையிலேயே நல்லா அது வந்து சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வந்து தண்ணியில் ஒரு 5-6 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் ஆட்டுக்காலை வந்து குக்கரில் போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். அடுத்தது இதுக்கு வந்து நான் கொஞ்சோண்டு தூள் உப்பு போட்டுக்க போகிறேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது வந்து தேவையான அளவுக்கு இந்த ஆட்டுக்கால் வந்து வேகிற அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி போட்டுக்கிறேன். தண்ணி போட்டுட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மூடி இது வந்து ஒரு 15 விசில் வரணும். அப்போ தான் நல்லா வேகும். அதனால 15 விசில் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பாயாவுக்கு அரைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதுவும் கசகசா ஊற வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு 12 முந்திரி ஊற வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்தது கொஞ்சோண்டு சோம்பு போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுத்தது இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். வெங்காயம், தக்காளி, பட்டை கிராம்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா எடுத்து வச்சிருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் போட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு நல்லா புரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறேன். அடுத்து தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். அடுத்தது குக்கரை போய் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நல்லா 15 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ அந்த ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ என்ன அடுத்தது அந்த வெங்காய தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் அரைச்சி வச்ச தேங்காய், ஊற வச்ச கசகசா, முந்திரி, சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்ச மசாலாவை நான் அந்த வெங்காய தக்காளியில போட்டு நல்ல ஒரு 2 நிமிஷம் அடுப்புலேயே வச்சு வதக்கி விட்டுக்கிறேன். இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலரி விட்டு வேக வச்ச அந்த ஆட்டுக்கால் அந்த சூப்போட சேர்த்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கலரி விட்டுடலாம்.
இப்போ ஆட்டுக்கால் சூப்பராக ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த ஆட்டுக்கால் பாயா வந்து தோசை, இட்லி, இடியாப்பம், ஆப்பம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக ஆட்டுக்கால் பாயா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.